வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயமா ரொம்ப நாளைக்கு அப்புறம், உண்மையாவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வீடை நம்ம அப்லோட் பண்ண போறோம். அதுவும் சேலுக்கு வந்திருக்கிற ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4 சென்ட்டுக்கு 15 பாயிண்ட் தான் கம்மி. அதுவும் கார்னர் பிளாட். கார்னர் பிளாட்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு பக்க பாதை பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை, இன்னொரு பக்க பாதை 14 அடி பாதை. ஸோ சூப்பரான வீடு. இந்த வீடை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துக்களும் சரி, நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பெல் பட்டன் ஆனில் வச்சாதான் நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரியான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா சீக்கிரம் பார்க்கறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடை பாருங்கள். நான் இடையில இது எங்கே இருக்குது, இது என்ன ப்ரைஸில் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். இந்த வீடோட முக்கியமான டீட்டெயில், அதாவது ஒவ்வொரு ரூமுக்கும் என்னென்ன சைஸில் கட்டியிருப்போம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக படித்து ரீட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் முக்கியமான விஷயமா சொல்ல வேண்டியது, இந்த வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட அளவு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 4 சென்ட்டுக்கு 15 பாயிண்ட் தான் கம்மி. அதாவது 3 சென்ட்டு 85 பாயிண்ட் இருக்கு. 2 பக்கம் வழிப்பாதையோட கார்னர்ல அமைஞ்சிருக்கிற இந்த வீடு. இந்த வீடை நீங்க நேர்ல பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட விருப்பங்கள், அதாவது நீங்க உங்க இடத்த விற்கணும்னாலும் உங்க வீடை விற்கணும்னாலும் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் எடுக்கலைன்னா நீங்க யோசிக்கவே வேணாம். வாட்ஸ்அப்புக்கும் இதே நம்பர் தான், நீங்க மெசேஜ் பண்ணலாம். இந்த வீடு தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்துல திருநெல்வேலி பைபாஸ் போற வழியில பாவூர் சத்திரங்கிற ஊர்ல தான் இருக்கு. Railway station, bus stand, police station, ஒரு நல்ல பாப்புலாரிட்டியான ஊர். இந்த ஊர்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பிரைஸ் பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபாய் சொல்லுதாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு டைரக்டா வாங்க. டைரக்டா ஓனர் தான். நீங்க சைஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.